இன்று மாலை கரையை கடக்கும் மோந்தா புயல். சென்னை எண்ணூரில் மிக அதிக கனமழை பதிவு. தேசிய பேரிடர் மீட்புக் குழு தயார் நிலையில் உள்ளதாக தகவல். இது குறித்த முழு விவரங்களை தெரிந்து கொள்ள உங்கள் வி தமிழில் பாருங்கள். இது தமிழர்களின் குரல். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வங்காள விரிகுடாவில் மோந்தா புயல் தீவிரமடைந்து வருகிறது. அது இன்று மாலை ஆந்திரா மற்றும் ஒடிசா அருகே கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதால் மாநில அரசுகளுக்கு பேரிடர் மீட்புக் குழுக்களும் தயார் நிலையில் உள்ளன. மணிக்கு நூத்தி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் இந்த புயல் ஏற்கனவே கடலோர பகுதியில் பலத்த மழையையும் பலத்த காற்றுகளையும் கட்டவிழ்த்து விட்டுள்ளது. புயல் காரணமாக நேற்று முதல் சென்னையில் தொடர்ந்து மிதமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தமிழ்நாடு வெதர்மேன் எக்ஸில் புயல் காரணமாக வட சென்னையில் தொடர்ந்து மிதமானது முதல் லேசான கனமழையும் தென் சென்னையில் லேசான தூறலும் அடுத்த இரண்டு மணி நேரத்திற்கு நீடிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மழையின் அளவு படிப்படியாக குறைந்து சிறிது நேரத்தில் முற்றிலுமாக நின்றுவிடும் என கூறப்பட்டுள்ளது. தற்போது வரை வட சென்னையில் அறுபது முதல் எழுபது மில்லிமீட்டர் மழையும் எண்ணூர் மற்றும் காத்திவாக்கம் ஆகிய கடலை ஒட்டிய பகுதிகளில் மிக கனமழையும் பதிவாகியுள்ளது. தென் சென்னையை பொறுத்தவரை முப்பது முதல் ஐம்பது மில்லிமீட்டர் மிதமான மழை பதிவாகியுள்ளது. அடுத்த இரண்டு வாரங்களுக்கு சென்னையில் ஓரிரு இடங்களில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என கூறப்பட்டுள்ளது.